அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் நம்ம பண்ணையில் குட்டிகளை, இளங்குட்டிகளுக்கெல்லாம் பேன் இருக்குங்க. பெரிய ஆடுகளும் பேன் இருக்க தான் செய்யுது. அதுக்கு நம்மளும் நிறைய மருந்தெல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதாவது மெடிக்கலில் மருந்து வாங்கி போட்டாலுமே இயற்கை முறையில் என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் சொல்லி ஒரு சின்ன ஐடியா. நண்பர் ஒருத்தர் நம்ம பண்ணைக்கு வந்தார். ஏற்கனவே ரெகுலராக பார்த்துருப்பீங்க. இவர் ஒன் not eight driver தான். நம்ம பண்ணைக்கு அடிக்கடி வந்து போக சொந்தக்காரர் தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஐடியா கொடுத்தாங்க. என்ன ஐடியான்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம பண்ணை தான் நம்ம மில்லு வச்சுருக்கோமா, மில்லு அந்த செக்கில் எண்ணெய் ஆடுறோம்ல, எண்ணெய் ஆடுறதுல இந்த அடியில் சொல்லி இந்த கக்கம் சொல்லுவோம்ல, அந்த எண்ணெயோட லைட்டாக எண்ணெய் பசையோட அந்த கக்கம் காட்டுங்க, காட்டு பெருமாள். இந்த கக்கத்தை தடனா பேன் பேன் சொல்லி புது ஒரு வைத்தியம் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு அனுபவம் புதுசாக தெரியுது. அவர் சொல்கிறாருங்க, இதெல்லாம் சித்த வைத்தியம்ண்ணே, செலவு இல்லாத வைத்தியம் எல்லாம் போட்டுவிட்டுனா உங்களுக்கு பெண்ணு பேனே பிடிக்காது குட்டிகளுக்கு, குட்டி அழகாக தெளிஞ்சு போய் சொல்கிறாப்புல. நம்ம அது மாதிரி எல்லா குட்டியும் தடவி வந்து இளங்குட்டிக்கு ஃபஸ்ட்டு தடவி பார்ப்போம். ஏன்னா நம்ம அதுக்கு தான் மூணு குண்டால எண்ணெய் ஊற்றிட்டு பாக்கி இருக்க அப்புறம் அந்த அடியில் கக்கத்தை பூரா எடுத்து வந்துருக்குறோம். இது ஒரு செலவு இல்லாத வைத்தியம் மாதிரி தான் தெரியுதுங்க. ஒரு கால் இது சக்ஸஸ் ஆகிடுச்சுனாக்கா இது ரெகுலராகவே நம்ம எல்லா குட்டிகளும் பயன்படுத்தலாம், எல்லா குட்டிகளும் பயன்படுத்தலாம், மற்றவங்களும் பயன்படுத்தலாம். இது சரியாச்சா சரியான்னு சொல்லி கண்டிப்பாக ஒரு வாரத்தில் தெரிஞ்சிடுமா பெருமாளை. ஒரு வாரம் கழித்து கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு திரும்ப தெரியப்படுத்துகிறேன். பேன் தொல்லை தே நீக்கிறது இது புது ஒரு விதமான ஐடியாவாக இருக்குது. இந்த ஐடியா எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.